ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெறும், உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம்.
எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
ஆகஸ்ட் 15 அர்ச் தேவமாதா மோட்சத்திற்கு ஆரோபணமான திருநாள். சேசுநாதர் சுவாமி மோட்சத்திற்கு ஆரோகணமான பின் தேவமாதா அப்போஸ்தலர்களுக்கும் புது கிறிஸ்தவர்களுக்கும் புத்தி போதகம் சொல்லி கஷ்டம் சங்கடங்களில் அவர்களுக்கு ஆறுதல் கூறி இடைவிடாமல் மோட்சத்தை பற்றி தியானித்து வந்தார்கள். அவர்களது ஆத்துமம் உடலை விட்டு பிரிவதற்கு முன் அப்போஸ்தலர்களும் விசுவாசிகளும் கன்னிமரியாயைச் சூழ்ந்து துக்கத்துடன் நிற்கும்போது அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகள் கூறி அற்ப வியாதியும் நோயுமின்றி கண்மூடினார்கள். அக்கணமே அவர்கள் ஆத்துமம் மோட்சத்திற்கு சென்றது. அவர்களுடைய திருச்சரீரத்தை அப்போஸ்தலர்களும் விசுவாசிகளும் ஜச்சமெனி என்னும் ஸ்தலத்தில் அடக்கம் செய்தார்கள். மூன்றாம் நாள் அவர்களுடைய ஆத்துமம் மறுபடியும் அவர்களுடைய சரீரத்தில் பிரவேசிக்கவே தேவ தாயார் சம்மனசுக்களால் சூழப்பட்டு ஆத்தும சரீரத்துடன் மோட்சத்திற்குச் சென்றார்கள். மோட்சத்தில் சகல சம்மனசுக்களுக்கும் அர்ச்சியசிஷ்டவர்களுக்கும் மேலான சிம்மாசனத்தில் ஸ்தாபிக்கப்பட்டு பரலோக பூலோக இராக்கினியாக முடிசூட்டப்பட்டார்கள். நமது தேசத்திற்கு வந்திருந்த அர்ச் தோமையார் புதுமையாக ஜெருசலேம் நகருக்குப் போய் சேர்ந்து தேவமாதாவைக் கண்டு பேசாததினால் துக்கப்பட்ட போதிலும் அவர்களது திருச்சரீரத்தையாகிலும் பார்க்க வேண்டுமென்று விரும்பியபடியால் அப்போஸ்தலர்கள் அவர்கள் கல்லறையை திறந்து பார்த்தபோது அவர்களின் வஸ்திரங்கள் தவிர வேறொன்றையும் காணாததினால் அதிசயித்து தேவமாதா மோட்சத்திற்கு ஆத்தும சரீரத்தோடு போனார்களென்று நிச்சயித்தார்கள். இந்த விருத்தாந்தமெல்லாம் மகாத்துமாவான மரிய ஆகிர்தம்மாள் தாம் கண்ட காட்சியில் எழுதி வைத்தார்கள். தேவதாயாருடைய திருச்சரீரம் வைக்கப்பட்ட கல்லறையில் அநேக அற்புதங்கள் நடந்தேறி வருகின்றன. யோசனை: நாமும் பரலோக பூலோக இராக்கினியின் மேல் அதிக பக்தி வைத்து சகல அவசரங்களிலும் நம்பிக்கையுடன் அவர்கள் சலுகையை தேடுவோமாக.
அக்கினி நெருப்பின் ஆவியாரே, அபிஷேகம் என்னில் நிரப்பிடுமே. தூய ஆவியின் அனலாக என்னில் என்றும் இருக்கணுமே.
அக்கினி நெருப்பின் ஆவியாரே, அபிஷேகம் என்னில் நிரப்பிடுமே. தூய ஆவியின் அனலாக என்னில் என்றும் இருக்கணுமே. அக்கினி நெருப்பில் இருக்கும் போது எந்த தீங்கும் அணுகாது. அக்கினி நெருப்பில் இருக்கும் போது எந்த தீங்கும் அணுகாது. தூய ஆவியில் இருக்கும் போது, தூயவர் அனலில் நிரப்பும் போது, தூய ஆவியில் இருக்கும் போது, தூயவர் அனலில் நிரப்பும் போது, ஆவியின் கனிகளில் வளர்ந்திடுவே, ஆவியின் கனிகளில் வளர்ந்திடுவே. அக்கினி நெருப்பின் ஆவியாரே, அபிஷேகம் என்னில் நிரப்பிடுமே. தூய ஆவியின் அனலாக என்னில் என்றும் இருக்கணுமே. உலர்ந்த எலும்புகள் ஒன்று சேர வார்த்தையை அனுப்பி வைத்தவரே. உலர்ந்த எலும்புகள் ஒன்று சேர வார்த்தையை அனுப்பி வைத்தவரே. நரம்பும் சதையும் சேர்ந்ததே, உயிரும் மூச்சும் உண்டானதே. நரம்பும் சதையும் சேர்ந்ததே, உயிரும் மூச்சும் உண்டானதே. உம்மில் உயிர்த்து மகிழ்ந்தனரே, உம்மில் உயிர்த்து மகிழ்ந்தனரே. அக்கினி நெருப்பின் ஆவியாரே, அபிஷேகம் என்னில் நிரப்பிடுமே.
தூய ஆவியின் அனலாக என்னில் என்றும் இருக்கணுமே. அக்கினி நெருப்பாய் இறங்கி வந்து சீடர்கள் மேல் வந்தீரே. அக்கினி நெருப்பாய் இறங்கி வந்து சீடர்கள் மேல் வந்தீரே. உம்மை எங்கும் எடுத்துச் சொல்ல, உம்மை போல என்றும் வாழ, உம்மை எங்கும் எடுத்துச் சொல்ல, உம்மை போல என்றும் வாழ, பலத்தால் அவர்களை நிரப்பினீரே, பலத்தால் அவர்களை நிரப்பினீரே. அக்கினி நெருப்பின் ஆவியாரே, அபிஷேகம் என்னில் நிரப்பிடுமே. தூய ஆவியின் அனலாக என்னில் என்றும் இருக்கணுமே. அக்கினி நெருப்பின் ஆவியாரே, அபிஷேகம் என்னில் நிரப்பிடுமே. தூய ஆவியின் அனலாக என்னில் என்றும் இருக்கணுமே.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.